நமச்சிவைய அடியவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மஹா சிவராத்திரியை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருஷம் மஹா சிவராத்திரி எந்த நாளில் வருது, எந்த நாளில் நாம் இரவு முழுக்க கண் விழிச்சு எம்பெருமான் சிவபெருமான எப்படி எப்படியெல்லாம் வழிபாடு செய்ய வேண்டும், சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, அதற்குரிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் மஹா சிவராத்திரி மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. 8ஆம் தேதி காலையில இருந்து நம்ம விரதத்தை ஆரம்பிச்சுட்டு இரவு முழுக்க கண் விழிச்சு 9ஆம் தேதி அதிகாலையில் நம்மளுடைய விரதத்தை நிறைவு செய்து நம்முடைய அந்த உபவாசத்தை நிறைவு செய்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது தான் இந்த சிவராத்திரி. மாலை நேரம், சனிக்கிழமை மாலை நேரம் 6:30 மணி வரைக்குமே நம்ம தூங்கப்படாது. மாலை நேரத்தில் பெருமான வழிபாடு செய்துட்டு தான் நாம் தூங்க ஆரம்பிக்கணும். அது வரைக்கும் நம்ம கண் விழிச்சிருக்கணும். சரி, இந்த சிவராத்திரியில் எப்படி எப்படியெல்லாம் நம்ம வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் 2 சிவராத்திரி வரும். நம்ம காலண்டரில் பார்த்துருப்போம். வளர்பிறை சதுர்த்தசியில் ஒன்று, தேய்பிறை சதுர்த்தசியில் ஒன்று, 2 சிவராத்திரி குறிச்சிருப்பாங்க. சரி, 2 சிவராத்திரி அப்படின்னா மாதத்துக்கு 2 சிவராத்திரினா வருஷத்துக்கு 24 சிவராத்திரி ஆச்சு. அதில் ஒரு சிவராத்திரி தான் மஹா சிவராத்திரி. சரி, இந்த மஹா சிவராத்திரியை தவிர மற்ற எல்லா சிவராத்திரியிலையும் மீதி இருக்கிற 13 சிவராத்திரியிலையும் பெருமான உபவாசம் இருந்து கண் விழிச்சு வழிபாடு பண்ணினா நமக்கு என்னென்ன பலன்களெல்லாம் கிடைக்கும் அப்படின்னா, அந்த ஒட்டுமொத்த பலன்களையும் இந்த ஒரு சிவராத்திரியில், அதாவது மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி அன்னைக்கு வருகின்ற சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு சொல்கிறாங்க. இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம கண் விழிச்சு வழிபாடு செஞ்சோம்னா மீதி இருக்கிற அத்தனை சிவராத்திரிகளையும் நம்ம வழிபாடு செய்த பலன்களை ஒரு சேர மொத்தமாக நமக்கு அளிக்கக்கூடியது தான் இந்த மகா சிவராத்திரி. அதனால தான் மாசி மாதத்து தேய்பிறை சதுர்த்தசியில் வர சிவராத்திரியை மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சிவராத்திரியில் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் எம்பெருமான் சிவபெருமான? சிவராத்திரியை 4 காலமாக பிரித்து 4 முறை நம்ம 4 கால வழிபாடு செய்து பெருமானை வழிபடணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சரி, முதல் காலம் என்ன, இரண்டாம் காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் காலம் சிவராத்திரி அப்படின்னாலே ராத்திரி நேரத்தில் செய்கின்ற பூஜை. அதனால் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 6:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும் முதல் கால பூஜை. 9:30 மணியிலிருந்து இரவு 12:30 மணி வரைக்கும் இரண்டாவது கால பூஜை. இரவு 12:30 மணியிலிருந்து அதிகாலை 3:30 மணி வரைக்கும் மூன்றாம் கால பூஜை. அதிகாலை 3:30லிருந்து 6 மணி வரைக்கும் உண்டான காலம்தான் நான்காவது கால பூஜை. சரி, இப்போ இந்த முதல் கால பூஜை எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், இதற்குரிய சிறப்பு என்ன அப்படின்னா, முதல் கால பூஜை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு 6:30 மணியிலிருந்து 9:30 மணி வரைக்கும்னு சொன்னோம் இல்லையா? இந்த கால பூஜை அப்படிங்கிறது படைக்கும் தொழிலை செய்கின்றார் இல்லையா பிரம்மதேவன். அந்த பிரம்மதேவன் எம்பெருமான் சிவபெருமானை பூஜை செய்த நேரம்தான் இந்த முதல் கால பூஜை நேரம். இந்த நேரத்தில் நாமும் எம்பெருமான் சிவபெருமானை பூஜை செய்து வழிபாடு பண்ணினோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, படைக்கும் தொழிலை செய்கின்றவர் பிரம்மதேவன். அப்போது நமக்கு நம்முடைய பிறவி பிணிகளெல்லாம், பிறவி கர்மாக்களெல்லாம் நீங்கி இந்த பிறவி பிணிங்கிறது போகும். அதுதான் முக்கியமான பலன். இந்த பலனை வேண்டித்தானே எல்லோருமே பெருமான்கிட்ட தவம் கிடக்கிறோம் இல்லையா? பிறவி முடிஞ்சது அப்படின்னாலே நேராக நமக்கு மோட்சம்தான். அதனால் இந்த கால பூஜை மிக முக்கியமான கால பூஜை. இந்த காலத்தில் நாம் தாமரையால் அர்ச்சனை பண்ணலாம், வெண்பட்டு சாத்தி வழிபாடு பண்ணலாம், சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணலாம். உங்களால் இத்தனையும் பண்ணணுமா கட்டாயமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. உங்களால் என்ன இயலுமோ அதை நிவேதனமாக வைக்கலாம். உங்களால் என்ன வஸ்திரம் சாத்த முடியுமோ சாத்தலாம். உங்களால் என்ன மலர்கள் அர்ச்சிக்க முடியுமோ அர்ச்சனை பண்ணலாம், தவறேதும் இல்லை. ஆனால் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் எதுவுமே கட்டாயம் கிடையாது. தூய்மையான பக்தி, தூய்மையான மனம் மட்டும்தான் கட்டாயம் பக்தியில். சரி, இந்த முதல் கால பூஜையில் நமக்கு என்ன பலன் கிடைக்குது? இரண்டாவது கால பூஜை 9:30 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும். இந்த கால பூஜை விஷ்ணு பகவான் பெருமாள் எம்பெருமானை பூஜை செய்த காலம்தான் இந்த இரண்டாவது கால பூஜை. இந்த இரண்டாவது கால பூஜையில் நமக்கு நாமும் பெருமானை வழிபாடு பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும்? தன தானிய சம்பத்துக்கள். தனம் அப்படின்னா காசு, தானியம் அப்படின்னா நம்ம உண்பதற்கு உண்டான தானியங்கள், சம்பத்துக்கள் அப்படின்னா சொத்துக்கள், இத்தனையும் நமக்கு கிடைக்கும். ஏன்? பெருமாள் வேற மகாலட்சுமி வேற இல்லை இல்லையா? அதனால் இந்த காலத்தில் நாம் பூஜை பண்ணினோன்னா பெருமாளோட மகாலட்சுமி சேர்ந்து நமக்கு தன தானிய சம்பத்துகள் எல்லாத்தையும் தர சொல்லி பெருமான் கிட்ட பெருமாளும் மகாலட்சுமி சேர்ந்து சொல்லி நமக்கு வாங்கி தருவாங்க. அதுதான் இந்த கால பூஜை. அதனால் இந்த காலத்தில் நாம் வெண்பட்டு சார்த்தி சக்கரை பொங்கல் நிவேதனம் பண்ணி வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணினோம் அப்படின்னா நமக்கு இந்த பலன்களெல்லாம் கிடைக்கும். தன தானிய சம்பத்துகள் எல்லாம் கிடைக்கும். மூன்றாவது கால பூஜை என்ன? மூன்றாவது கால பூஜை நள்ளிரவு 12:30 மணியிலிருந்து அதிகாலை 3:30 மணி வரைக்கும் உள்ள காலம். இந்த காலம்தான் சிவராத்திரியிலேயே மிக மிக முக்கியமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லோகமாதா ஜெகன்மாதா இருக்கா இல்லையா, அம்பாள் சக்தி தேவி, சதிதேவி, தாக்ஷாயினி அம்பாள் வந்து நமக்கெல்லாம் சேர்த்து வேண்டுகின்றாள் எம்பெருமான் சிவபெருமானை. இந்த லோகத்தில் இருக்கிற பிள்ளைகள்லாம் என்னுடைய பிள்ளைகள், நான் அவர்களுக்கெல்லாம் தாய், லோகமாதா ஜெகன்மாதா. அதனால் அவங்க வேண்டுற எல்லாமே நீங்கள் நிறைவேற்றி தரணும்னு நான் உங்களை வேண்டுறேன்னு நமக்காக லோகமாதா எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்த புண்ணிய காலம்தான் இந்த மூன்றாவது கால பூஜை. அதோட இந்த மூன்றாவது கால பூஜைக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதை லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காலத்தில் தான், இந்த நேரத்தில் தான் பெருமாள் வராக அவதாரம் எடுத்து பெருமானோட அடியை பார்க்குறேன்ட்டு பூமிக்குள்ளே போனார். பிரம்மதேவன் என்ன பண்ணார், அண்ணா அவதாரம் எடுத்து மேலே மேலே பறந்து போய் பெருமானோட முடியை பார்க்கணுன்ட்டு போனார்.
ரெண்டு பேரும் போய் பார்த்தாங்களா? முடியல. அடிமுடி காண ஒண்ணாத அண்ணாமலையானாக அருட்பெரும் ஜோதியாக ஜோதி பிளம்பாக எம்பெருமான் லிங்கோத்பவராக காட்சி தந்தது தான் இந்த காலத்தில் தான். அதனால தான் இது லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தில் நாமளும் பூஜை பண்ணினோம் அப்படின்னா எந்த விதமான தீய சக்திகளும் நம்மை அண்டாது. நம்முடைய வாழ்க்கையிலே நல்லது தான் நடக்கும். தீய சக்திகள் நம்ம பக்கத்தில் நெருங்க முடியலை அப்படின்னா நல்ல சக்திகள் தான் வரும், நல்ல செயல்கள் தான் நடக்கும், நல்ல வாய்ப்புகள் தான் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை தான் கிடைக்கும். இப்படி அனைத்துமே நல்லதாக நடந்தால் நம்முடைய வாழ்க்கை அமோகமாகத்தானே இருக்கும். அதனால் எல்லா பலன்களையும் தரக்கூடியது இந்த மூன்றாவது கால பூஜை அப்படின்னு சொல்லிக்கலாம். நான்காவது கால பூஜை என்ன? இந்த நான்காவது கால பூஜை மனிதர்கள் மட்டுமின்றி 33 கோடி தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள் அத்தனை பேரும், இந்த லோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளும் எம்பெருமானை வழிபாடு செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட காலம்தான் இந்த நான்காவது கால பூஜை. இந்த நான்காவது கால பூஜையில் சுத்தான்னம் படைச்சு எம்பெருமான் சிவபெருமானை நாம் வழிபாடு பண்ணினோன்னா அனைத்து பலன்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காலத்தினுடைய சிறப்பான ஒரு அம்சம். இந்த மஹா சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முழுக்க முழுக்க உபவாசம் இருந்து வழிபாடு செய்யலாம். அது அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்தது. முடியாதவர்கள் சாப்பிட்டுக்கலாம், தப்பில்லை. சரி, காலையில் வெள்ளிக்கிழமை காலையிலேயே நீங்கள் விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போய் இந்த விரதத்தை நான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த விரதத்தை நான் நல்லபடியாக பூர்த்தி பண்ணுறதுக்கு அருள் தரணும்னு பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையிலேருந்தே நீங்கள் உபவாசத்தை ஆரம்பிச்சிடலாம். விடிய விடிய வெள்ளிக்கிழமை இரவு முழுக்க விடிய விடிய நீங்கள் கண் விழிச்சு பெருமானை இந்த 4 கால பூஜைகளுமே பக்கத்தில் இருக்கிற கோவில்களில் பூஜை நடக்கும், கலந்துக்கிட்டு நீங்கள் பெருமானை வழிபாடு பண்ணிக்கலாம். அதிகாலையில் இப்போ கோவிலில் தர்ற பிரசாதத்தை உண்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். அப்பப்போ கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் சாப்பிட்லாம். பிரசாதத்தை பிரசாதமாக மட்டும் சாப்பிட்டுக்கலாம், சாதமாக சாப்பிடக்கூடாது. அதனால தான் நிறைய சாப்பிட்டு வயிறை ஃபுல்லாக நிறச்சிட்டு நிறச்சிட்டு நம்ம உபவாசம் இருப்போம்னு சொல்லக்கூடாதே. அதனால் பிரசாதத்தை பிரசாதமாக வாங்கி சாப்பிட்டுக்கலாம், தப்பு கிடையாது. அப்படி அதிகாலை வரைக்கும் நீங்கள் உபவாசமாக இருந்துட்டு சனிக்கிழமை காலையில் கோவிலில் தர பிரசாதத்தையும் வாங்கி உண்டு உங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். வீட்டுக்கு வந்து வீட்டுக்கும் நீங்கள் விளக்கேற்றி பூஜை பண்ணிவிட்டு மாலை நேரம் வரைக்கும் உறங்கக்கூடாது. மாலை நேரத்துலையும் ஒரு வழிபாடு செய்து நிறைவு செய்துட்டு தான் அதற்கப்புறம் தான் உறங்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் ஆரம்பித்தது சனிக்கிழமை மாலை நேரத்தில் பூஜை பண்ணினதுக்கு அப்புறம் தான் தூங்க போகணும். சனிக்கிழமை காலையிலேயே நீங்கள் உங்களுடைய விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம், சாப்பிட ஆரம்பிச்சுக்கலாம். சனிக்கிழமை முழுக்க எளிமையான உணவாக எடுத்துக்கலாம். ஏன்னா முந்தின நாள் ஃபுல்லாக நம்ம உபவாசம் இருந்து சாப்பிடாம இருந்தோம் இல்லையா, அதனால் எளிமையான உணவாக எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் வீட்டில் இருந்தும் இதே வழிபாடை தொடரலாம். பக்கத்தில் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லேயும் இந்த 4 கால பூஜையிலையும் உங்களால் முடிஞ்ச நிவேதனத்தை படைச்சி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம் 4 காலத்துலேயுமே.
இவ்வளவு தான் வைக்கணும், இன்னென்ன தான் வைக்கணும் அப்படின்னு பெருமான் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. பெருமான் அப்படி ஒன்று சொல்லவே இல்லை. உங்களால் முடிஞ்சதை வைக்கலாம். அவர் என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்குவார். தூய்மையான பக்தி, தூய்மையான மனம்தான் அதற்கு முக்கியம். குறிப்பாக இந்த நாளில் சிவபெருமானுக்கு ஒரு 2 வில்வ இலையாவது சார்த்தி நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் கோளறு பதிகம் பாராயணம் பண்ணலாம், சிவபுராணம் பாராயணம் பண்ணலாம். வேறு எந்த மந்திரமும் எனக்கு தெரியாது அப்படின்னா நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இவ்வளவு சிறப்புக்குரிய அத்தனை விரதத்தையும் சேர்த்து நமக்கு ஒரு சேர பேறுகளை அளிக்கக்கூடிய சிவராத்திரி விரதத்தை மேற்கொண்டு தவற விடாமல் இந்த சிவராத்திரியில் பெருமான வழிபாடு பண்ணி பெருமானுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே அமோகமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நமச்சிவைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.